Hello friends, Pandian store ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம அப்பத்தா இருந்துட்டு, டே குமார், அரசியை கூட்டிகிட்டு எங்கேயாவது வெளியே போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பத்தா அதெல்லாம் எதுக்கு அப்பத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைடா நான் சொல்கிறத கேளு, கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசியுமே ரெடியாகி கிளம்புறாங்க. ரெண்டு பேருமே வெளியே வந்துடுறாங்க. அப்போ தான் பாண்டியனும் கடைக்கு போகிறதுக்காக வெளியே வந்து நிற்கிறாங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக. இங்கே குமார் வந்து இந்த பாண்டியனை ஏதாவது வெறுப்பேற்றி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அரசிக்கிட்ட பர்ஸை மறந்து விட்டுட்டு வந்துட்டேன், போய் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அரசியுமே பர்ஸை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏய் பைத்தியம், எந்த பர்ஸை எடுத்துகிட்டு வந்திருக்க, இது யாருது, எந்த கிடையாது, உங்கள் அப்பா அம்மா நல்லா வளர்த்துருக்காங்க, ஒழுங்காகவே வளர்க்கல, கொஞ்சமாவது புத்தி அறிவு இருக்கா பாரு, இந்த பர்ஸ் யாருது என்ன ஏதுன்னு கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு தலைமாலேயே அடிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே பாண்டியனுக்கு பயங்கர கோவமாக வருது. உடனே பைக்கை, அதாவது வண்டியை வந்து கீழே தள்ளி விட்டுட்டு பயங்கர கோவமாக உள்ளே போயிடுறாங்க. எங்கள் கோமதி வந்து, ஏங்க இப்போதாங்க வெளியே போனீங்க, அதுக்குள்ளே உள்ளே வந்துட்டீங்க, ஏங்க கடைக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம பாண்டியன் வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. அரசியை எப்படியெல்லாம் வளர்த்தோம், ஒரு திட்டு திட்டி இருப்பனா எப்பயாவது, இல்லை சின்னதாக அடிதான் அடிச்சிருப்பானா, ஆனால் அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த புள்ள எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, தேவையில்லாமல் நம்ம சொல்கிற பேச்சு கேட்காம அவ தான் அவளோட விருப்பம் தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு போனால இப்போது அனுபவிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு ஃபீல் பண்ணுறாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இங்கே குமார் வந்து அரசி அடித்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நம்ம கோமதியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசி வந்து உள்ளே உட்காந்துருக்காங்க. அப்போது ஏய் வந்து சாப்பாடு எடுத்து வை வா அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து கூப்பிட்றாங்க. உடனே அரசி வந்து முறுக்கிக்கிட்டே ஒரு மாதிரியாக வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. இட்லியும் போட்டுடுறாங்க, சாம்பார் ஊற்றுறாங்க. என்ன அளந்து ஊத்துறியே, மொண்டு ஊற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஊற்று ஊற்றுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அதே சமயம் நம்ம பாண்டியனை பற்றி ரொம்பவே தப்பாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் அப்பாவோட வீக்னஸ் பாயிண்ட் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. சாம்பார் எடுத்து நம்ம குமார் தலையிலே ஊற்றிடுறாங்க.